ஹாய் மக்களே, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு தான் வந்திருக்கோம். பார்க்கலாமா? இதுதான் என்ட்ரன்ஸ். இப்போ நல்ல மேகமூட்டமாக மழை வர மாதிரி ரொம்ப கோல்டாக சில்லுன்னு இருக்குது. அப்போ கூட இங்கே கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனால் நான் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல இங்கே இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. நம்ம சேனல் பார்க்குறவங்களாம் மாத்தூர் தொட்டி பாலம் வந்திருக்கீங்களா, போயிருக்கீங்களா, வரலையா, போகலையான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
எடுத்துருக்கேன்.
அம்மா.
போட்டு அங்க போட்டு.
தெரியல. அம்மா. நீ போங்க. அண்ணே, அண்ணே, நீ மாத்தூர் தொட்டி பாலம் வந்திருக்கியா? நான் தான் உன்னை கூட்டு வந்திருக்கேன், போ. அஞ்சு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய், வாங்க வாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வரேன். Thank you Kousi.
நாலு ஏத்து ஏத்தலாம் போடி. என்னடி வெறும் பைனாப்பிள் வாசமா அடிக்குது? அஞ்சு, அஞ்சு, என்ன ஒரு வீடியோ டாண்டி. ஆஹா, இந்த மாதிரி ஃபுல் சைஸில்.
பாப்பா சேர்த்து எட்டு, பாப்பா இல்லாம ஏழு.
ஹாய் மக்களே, நம்ம சேனலில் உள்ளவங்களாம் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு வந்திருக்க உறவுகளே, நீங்கள் வந்திருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. உறவுகளே, இதான் தொட்டிப்பாலம். உள்ள என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. நீ ஃபுல்லாக எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
அக்கா, கொஞ்சம் தள்ளி போங்க அக்கா.
போ போ போ, இங்கே டிராஃபிக் ஆகுது.
My God.
இந்த தண்ணி எங்க போகுது மிஸ்ஸி?
அதான் நீர்ப்பாசனம் சுற்றி உள்ள கிராமங்களுக்கு.
டீச்சர் வந்து நம்ம பேரை கேட்டு
ச்சே, அந்த உலகத்துல எது அழகுன்னா இயற்கை தான் அழகு. அழகு அழகு அழகு, தொட்டிப்பாலம் அழகு. அண்ணா டாட்டா காட்ட சூப்பரா இருக்கு. பலே வெள்ளை தேவா.